ஜாதகம் பார்க்கும்போது ஒருத்தருடைய பிறந்த யோகத்தை பார்ப்போம். அதுல வியதிபாதம் அப்படின்றது அசுப யோகம்னு சொல்லப்படுது. அது அந்த ஜாதகருக்கு சில கஷ்டங்களை கொடுக்க தான் செய்யுது. அதே மாதிரி சில பேரு எங்க குடும்பத்துக்கு பித்ரு சாபம் இருக்கு, முன்னோர் சாபம் இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, எங்க வீட்டுல சுப காரியமே நடக்கல, எங்க குடும்பத்துல யாருக்கும் எந்த முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருப்பவர்களுக்கும் தலை சிறந்த பரிகாரம் மார்கழி மாதம் வரக்கூடிய வியதி பாதம் அன்றைக்கு. அந்த வியதி பாதத்திற்கு தான் மகா வியதி பாதம்னு பேரு. அன்றைய தினம் திருநெல்வேலி பக்கத்துல இருக்கக்கூடிய சேரன்மாதேவி என்கிற ஊரில் அருள்பாலிக்கும் பக்தவச்சல பெருமாளை தரிசனம் செய்வது நல்ல பலன்களை கொடுக்கும் என்பது நம்பிக்கை. வருகிற இருபத்தி ஆறாம் தேதி காலையில பதினொன்னு நாப்பத்தொன்னுக்கு வியதிபாத யோகம் தொடங்குது. அடுத்த நாள் காலையில ஒன்பது முப்பது வரைக்கும் இருக்கு. இந்த நேரத்துல வாய்ப்பு இருந்ததுன்னா பக்தவச்சல பெருமாள் கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. இந்த மார்கழி மாதம் மகா வியதிபாதம் அன்றைக்குத்தான் மகேஸ்வரனும் மனோன்மணியும் இணைந்த நாள் என்று புராணம் சொல்கிறது. அன்றைய தினம் நீர்நிலைகளில் புண்ணிய நதிகளில் நீராடி கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக அது நம்முடைய கர்ம வினையை குறைத்து தரும் என்பது நம்பிக்கை.